Jayam Ravi, நயன்தாரா, அரவிந்த் சுவாமி நடிப்பில் mohan raja இயக்கத்தில் சமீபத்தில் வெளிவந்த Thani Oruvan நல்ல விமர்சனங்களை பெற்று வருவதுடன் நல்ல வசூலையும் குவித்து வருகின்றது. முதல் வார முடிவில் இப்படத்தின் வசூல் சுமார் முப்பது கோடி வரை இருக்கும் என சொல்லப்படுகின்றது. இதனிடையே இந்த படத்தின் வெற்றியை பற்றி கேள்விப்பட்ட தெலுங்கு நடிகர்களும் ஹிந்தி நடிகர்களும் இப்படத்தின் ரீமேக்கில் நடிக்க ஆர்வம் காட்டுகின்றனர். தெலுங்கு திரையுலகில் Ram Charan இந்த படத்தின் ரீமேக்கில் நடிக்க ஆர்வம் காட்டுவதாக தெரிகின்றது. ரீமேக் உரிமையை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தையும் அவர் சார்பாக ஆரம்பித்து விட்டதாக சொல்லப்படுகின்றது. எல்லாம் நல்லபடியாக முடிந்தால் Ram Charan Thani Oruvan தெலுங்கு ரீமேக்கில் நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹிந்தியில் இப்படத்தை Salman Khan வட்டாரங்கள் படத்தை பார்த்துள்ளன. ஆனால் அதன் பின் அது பற்றி எந்த தகவல்களும் வெளியாகவில்லை. பொதுவாக Salman Khan தென்னிந்திய ரீமேக்கில் நடித்துத்தான் அதிக வசூலை அள்ளும் நாயகனாக தற்போது உயர்ந்துள்ளார். Thani Oruvan படம் தெலுங்கு ஹிந்தியில் ரீமேக் ஆனால் mohan raja வை இயக்குவாரா அல்லது வேறு இயக்குநர்கள் இயக்குவார்களா என்பது படத்தின் ரீமேக் விற்பனை முடிந்த பிறகு தெரிய வரும். ஆனால் இரு மொழிகளிலும் இயக்க பெரும் ஆர்வத்தில் உள்ளதாக mohan raja ஏற்கனவே தெரிவித்திருந்தார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.